வணக்கம், இது தாளாண்மை யூடியூப் சேனல். நம்ம இன்றைக்கி வந்து நெல் விதைப்பு சார்ந்த விஷயமா பார்க்க போகிறோம். நெல் விதைப்பு சார்ந்த விஷயமா ஒரு விவசாயி பார்க்குறோம். அவங்க தான் உங்கள் முன்னால் பேச போகிறாங்க. இல்லது உங்களாட்ட பார்க்கலாம் வாங்க. அவங்கள உங்கள் பேர்?
வணக்கம் ஐயா.
வணக்கம். உங்கள் பேர்?
பெருமாள் ஐயா.
பெருமாள். உங்கள் cell number?
97 86 11 79 72.
97 86 11 79 72. இப்போ நெல் விதைப்பு பண்ணுறாங்கல்ல, முன்ன வந்து நாற்று விட்டு அதை நாற்று பறித்து அதுக்கு பிறகு ஆளுங்களை வச்சு நடவு செய்வாங்க.
ஆமாங்க ஐயா. ஆமாங்க ஐயா.
இப்போ இருக்கிறதுக்கு எப்படி மாறிக்குது இந்த சூழ்நிலை, எப்படி இருக்கு உங்களுக்கு?
இப்போ ஆள் பால் டிமாண்ட் ஆயிடுச்சு ஐயா.
ஆள் பற்றாக்குறை.
ஆள் பற்றாக்குறை ஆயிடுச்சு.
ஆ, நாற்று எடுக்க ஆள் கிடைக்கல ஒன்று, நடு நட ஆள் கிடைக்கல,
அதனால் நாற்றுக்கு ஆள் கிடைக்கல. நடு நடுறதுக்கும் ஆள் டிமாண்ட் ஆகுது. அதனால் இயந்திரம் மூலமாக மிஷின் மூலமாக நடு நடுறோம்.
நான் நடுறோம். இப்போ வந்து இதன் செலவினங்கள் எப்படி ரெண்டுத்துக்கும்?
செலவு பார்க்கும்போது மிஷினில் பார்க்கும்போது ஒரு 2000 ரூபாய் டிஃப்ரென்ஸ் வரும் ஐயா.
2000 ரூபாய் வித்தியாசம் வரும்.
வித்தியாசம் வரும். ஆனால் ஆள் பால் இல்லாதனால அது அட்ஜஸ்ட் ஆகுது.
அலைச்சலும் குறைவு, நமக்கு நேரம் குறைவு.
ஆள் குறைவு. குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு நட்டுறோம். இப்போ 4 நாள் நட்டுனா 4 நாள் நட்டுடலாம்.
ஆ ம்
இப்போ 20 நாள் நாற்றுனா 20 நாற்று நட்டுடலாம். 20 14 நாற்று நட்டுடலாம்.
நட்டுடலாம். ஆ
ஆள் கூடும்போது நான் எப்போதுன்னா ஒரு மாதம் தள்ளி இப்போ நாற்று முத்தி நடத்தாக்குது.
ஆ
முத்தி நடும்போது ஈல்டு கிடைக்க மாட்டேங்குது.
சரி, ஆள் நடுற போது விளைச்சல் எப்படி இருக்கும், மிஷின் நடும் போது விளைச்சல் எப்படி இருக்கும்?
மிஷின் நடுறது செலவு கூட வருது.
ம் ஆள் நட்டா விளைச்சல் குறைவாக இருக்குமா?
இருந்தாலும் விளைச்சல் நல்லா இருக்குது. ஆள் நட்ட குறைவாக வருது.
ஏன் அது
ஆள் நடுறது வந்து குறிப்பிட்ட ஸ்டேஜில் நட முடியல. ஆள் டிமாண்ட்னால ஆமாம், நட முடியல.
ஆள் நட முடியல?
அது 4 நாற்று முத்தி நடுறோம்.
ஆ, ஒன்று ஆள் முத்தி நடுறீங்க,
அது கிளப்பு வர திறமை குறைஞ்சி போயிடுது.
கிளைகள் அதிகம் வராது.
வரல.
ரெண்டு காற்றோட்டம் வெளிச்சமும் ஈஸியாக வெளிச்சமும் நல்லா கிடைக்கும்.
வெளிச்சம் ஃப்ரீயாக நிலமா கிழக்கு மேற்கு மிஷினில் நடுறதுனால காற்று ஓட்டம் ஃப்ரீயாக இருக்குது.
அதில் மிஷினோட ஃப்ரீயாக இருக்கும்.
காற்றோட்டம் ஃப்ரீயாக இருக்கிறதுனால இந்த கிளைப்புகள் நல்லா தூர் வட்டம் தூர் கட்டி வருது,
அது தூர் வருது, அதனால் விளைச்சலும் அதிகமாக இருக்கும்.
அதிகமாக வருது.
அதனால் இதை நான் விரும்பி வந்து மிஷின் நடவு நடுறீங்க, இதே லாபகரமாக இருக்கும்.
விரும்பி மிஷின் நடுவு போடுறோம். ஆமாம், லாபகரமாக இருக்குது.
இப்போ
ஏக்கருக்கு 30 மூட்டை 35 மூட்டை ஈல்டு வருது.
ஒரு ஏக்கருக்கு 30-35 மூட்டை வரும்.
ஆமாம், வருது.
வாழ்த்துக்கள், நன்றி.
சார் இது நாற்று கூட 4 நாற்று வச்சு.